அனைவருக்கும் வணக்கம். வெசப்பாட்டில் ரவீனா பார்த்தீங்கன்னா இப்போ தன்னோட வேலையை ஆரம்பிச்சிச்சு. தினேஷை வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவை பற்றி பற்றி வைக்கிது. இந்த மாதிரி விசித்ராமா காலையில் உங்களை பற்றி தான் ப்ரோ நிறையா பேசிட்டே இருந்தாங்க. சில பேரோட மூஞ்சியெல்லாம் பார்த்தா எனக்கு வந்து வெறுப்பாக இருக்குது, இரிட்டேட்டிங்காக இருக்குன்னு சொன்னாங்க. அது மட்டும் பரவாயில்ல, எம்மா நீ தயவு செஞ்சு திருப்பி வந்துடாதம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்படின்னோடனே பார்த்தீங்கன்னா உடனே மணி கேட்குறாரு, என்னது எம்மா திரும்பி வந்துடாமா, நான் யாரை சொல்கிறாங்க அப்படின்னோடனே இது சொல்லுது இந்த வெசப்பாட்டில் ரவீனா. அந்த மனசில் பாருங்கள், அந்த கொடூர புத்தியை பாருங்கள், அதில் ஒன்று இருக்குது, அதில் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தினேஷை வந்து அப்படியே ஏற்றி விட்றாங்க. ஏற்றி விட்டாங்க தினேஷ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த அளவுக்கு பர்சனல் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னா அவங்கள நான் கிழிச்சு எறிஞ்சிடுவேன், அவங்கள வந்து நான் கிழிச்சிருவேன் கிழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் காண்டாகி அந்த விஷயத்தை வந்து வர்றான். இப்படி தான் பார்த்தீங்கன்னா வெசப்பாட்டில் ரவீனா சாதாரண ஒரு விஷயத்தை எங்கேயோ யாரோ எப்பயோ சொல்லியிருப்பாங்க, அதை எடுத்துக்கொண்டு போய் அவங்கள்ட்ட சொல்லி அந்த பிரச்சனையை வந்து பெருசாக்கி அப்படியே பேனை பெருசாலாக்குற ஒரு கேவலமான ஜென்மம் தான் அந்த வெசப்பாட்டில். விஷம் நல்லா பற்ற வச்சிருச்சு. உடனே அந்த ஆள் பார்த்தீங்கன்னா அப்படியே நான் கிழிச்சு தொங்க விட்டுருப்பேன், எங்கே என் முன்னாடி தைரியம் இருந்தால் பேச சொல்லு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஆள் வந்து எகிறிட்டு வர்றான். ஓ முன்னாடி தானே அவர் வீட்டுக்காரர் சாஜி வந்தார், முடிஞ்சா அவர்கிட்ட போய் எகிறு மானங்கட்ட தினேஷ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு பொம்பளையை பற்றி பின்னாடி பேசிட்டே இருக்க, உனக்கு வெக்கமான சூடு சொரணை இல்லைன்னு சொல்லி ஊரில் இருக்க எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீ ஃபஸ்ட்டு போய் நீ சொல்கிறீங்களா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விசித்ரா பற்றி பின்னாடி, அதை போய் விசித்ரா முன்னாடி சொல்கிறா மானங்கட்ட தினேஷ் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பர்சனல் அட்டாக் பண்ணிட்டு வெக்கமே இல்லாமல் சொல்லு, என் முன்னாடி சொல்ல சொல்லு, என் முன்னாடி சொல்ல சொல்லு, அப்படியே கிழிச்சு தொங்க விட்டுருவேன் பர்சனல் அட்டாக்லாம் பண்ணா அப்படிங்கிற மாதிரி பார்த்தா இது சொல்கிறாரு. உடனே இந்த மாதிரி சொல்லுது ரவீனா சொல்லுது, அது வந்து ப்ரோ எனக்கு வந்து சரியாக நான் கேட்கல, இந்த பக்கம் இருக்கும்போது கேட்டேன் அப்படின்னு சொல்லி ப்ராப்பராக கேட்கல அப்படிங்கிற மாதிரி திருப்பி அதை வந்து மாற்றி உருட்டி அந்த பக்கம் கொண்டு போய் இந்த பக்கம் கொண்டு போய் பார்த்தீங்கன்னா பர்சனல் அட்டாக் வந்து இந்த மாதிரி விசித்ரா மாற்றி உங்களை பண்ணாங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பற்ற வச்சிருச்சு. பற்ற வைக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் இந்த பச்சோந்தி என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் கிடையாது, அவங்க பர்சனல் அட்டாக்லாம் பண்ணாங்களா அவ்வளோதான் அவ்வளோதான், நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கூமர் கும்பல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பி வர்றாங்க. நீங்கள் என்ன தான் பார்த்தீங்கன்னா பிளான் போட்டு விசித்ராவை அடிக்கலாம் அடிக்கலாம்னு இவங்க ட்ரை பண்ணுறாங்க. அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா விடுற மாதிரி தெரியல, பதிலடி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. கரெக்டு மேனைக்கு வந்து கொடுக்குது, கொடுக்கட்டும். ரச்சிதா விஷயத்தை எடுத்து விசித்ராமா பேச 100க்கு 100 சரிதான். நம்ம அந்த ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே விசித்ராவுக்கு வந்து நம்ம துணை நிற்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து புள்ளி பண்ணுறாங்க, அவங்கள அந்த அளவுக்கு வந்து வெறுப்பேற்றுறாங்க. சும்மா இருந்துட்டு எப்போ பார்த்தாலும் வெளியே போ வெளியே போ வெளியே போ, நீ ஃபேக்காக இருக்க ஃபேக்காக இருக்க ஃபேக்காக இருக்குன்னு சொல்லி அவங்க பர்சனல் கேரக்டரை எப்போ தினேஷ் வந்து பேசுகிறாரோ அதே மாதிரி தினேஷுடைய பர்சனலை எடுத்து பேசுகிறதுக்கு விசித்ராவுக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய கருத்து. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.